இழந்து சுய புத்தி மங்கி மதிமயங்கின நிலையில இன்னைக்கு எல்லையில பேசுற தெய்வத்தை பேச விடாமையும் ஆடுன தெய்வத்தை ஆட விடாமையும் அப்படி அப்படி கட்டி மறிச்சு வைக்கிறதுக்கு அந்த இடத்துல நான் வழி விடாட்டியும் அந்த இடத்துல நின்று எச்ச பயல்கள் ஆயிரம் சொல்லு முன்னையும் பின்னையும் பேசி என்னோட வழிபாட்டு முறைகளையும் எனக்கு போடுற அன்னத்தையும் அப்படி ஏச்சு பேச்சுக்கு ஆளாக்கி கேள்விக்குறியாக்கி வச்சிருக்காங்க. ஒன்று அப்படி நானும் என் அங்கந்தொட்டு ஏன் என்னோட ஆயுசுல ஏன் அங்கந்தொட்டு ஏன் பாட்டேன் முப்பாட்டேன் வழி வழியா வந்தது போல ஏன் மூணாம் தலைமுறையிலிருந்து தொட்டு வந்த நீதி இன்னைக்கு ஊருக்கும் உலகத்துக்கும் பழுதில்லாம அள்ளி கொடுக்குற சாம்பலுக்கும் சொல்ற சொல்லுக்கும் நாவல இருந்து வந்தாலும் எனக்குன்னு ஒரு நீதி, ஏன் வாச நீதி எங்கடா போச்சு? நீ இவ்வளவு வேடிக்கை பார்த்துட்டு நீ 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 வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறியாடா அப்பான்னு என் புள்ளையும் இன்று நேற்று இல்லடா அப்பா, 7 ஆண்டு காலமா கேள்வி கேட்டு வர்றேன். அப்படி உன்னைய கட்டி மறிக்க முடியுமா? நான் கட்டி மறிக்கிற பரம்பரையில என் புள்ள வல்லடாப்பா. எனக்கு கருமருந்து வச்சாலும் அதை நான் ஏத்துக்க மாட்டேன்டாப்பா. என் காலடியில கொண்டு மிதிச்சு அழிச்சிருவேன்டாப்பா. இது எல்லாம் மீறி ஓ வீட்டுல மாண்டு மயிலோகம் போன ஆணுன்னு பெண்ணுன்னு தெய்வமா நின்று வருதுடாப்பா. கன்னி தெய்வம் ஒன்ன பெத்தெடுத்த அப்பன் பாட்டன் வழியில வந்தது வீட்டுக்குள்ள நின்று காவலுக்கு நிக்குதுடாப்பா. வெளியே விட்டுட்டு போய் வேடிக்கை பார்க்கலடாப்பா. வீட்டுக்குள்ள நின்று காவலுக்கு நிக்கிறதுனால என் புள்ள போகும் வழி வரும் வழி மட்டும் இல்லடாப்பா, என்னை பார்த்து என் முகம் பார்த்து கையெடுத்து நிற்கிற எல்லா இட தேசத்துலையும் நான் கூப்பிட்டு அழைச்ச 3.75 நாளையில அப்படி என் புள்ள அள்ளி கொடுக்குற சாம்பலுக்கு நான் பழுதில்லாமல் நான் இன்ன வரைக்கும் வாழ்ந்து வர்றேன். ஆனால் வருடத்தில் ஒரு முறை எனக்கு அன்னம் போட்டு அழகு பார்க்க வேண்டிய என்னோட வாசல்ல என் நீதி சபையேறியும் சபையேறாம நிற்கிது. அங்கே கட்டி மறிக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் தேவையில்லாத செயல்களை செஞ்சு என் தெய்வத்தை கலங்கப்படுத்தினது இல்லாமல் என்னோட வழிபாட்டு முறைகளையும் என்னுடைய அன்னப்படையிலையும் கலங்கப்படுத்தின கால நேரம்னு ஒன்று இருக்குடாப்பா. ஒட்ட அன்னத்தில் கலகம் வந்துச்சு, மூணாம் தலைமுறையில் ஒரு முறை வந்துச்சு, இப்பவும் 7 ஆண்டுகளுக்குள்ள ஒரு முறை வந்துருச்சுடாப்பா. கலகத்தை கட்டி மறிச்சு என் தெய்வம் என்கிட்ட நிரந்தரமாக நின்று என் வாசல்லையும் பேசணும். நான் தொண்டு செஞ்சு கொண்டு நோக்கி நான் போகிற இடத்துல என் வலது தோளில் என் தாயும் என் இடது தோளில் என் காவக்காரனு நின்று என் அங்கம் தொட்டு வர்றது மெய்யா இருந்தா நான் சகல காலத்துலையும் நான் நீதியோடு வாழணுங்கிற கேள்வி ஒன்று இருந்தாலும் என்னோட வம்சாவளியா தலைமுறை தலைமுறையாக வர்றது போல என் வாரிசு விருத்தி அடையணும்னு கேட்ட கேள்வி ஒன்று இருக்குடாப்பா. அதே போல போட்ட அன்னத்தையும் போட்டுக்கிட்டு இருக்க அன்னத்தையும் இனி அடுத்து வர்ற ஆட்டம் பாட்டத்தில் போட இருக்கிறதையும் எனக்கு சகலமும் நிறைவேற்றி கொடுத்து நீதியோட வாழ்வாங்கு வாழ வச்சு இந்த தலைமுறையில் வந்த புள்ள அந்த தோல்ல நின்று பேசுறது மெய்யிடான ஊருக்கு உலகத்துக்கும் சரி சொல்லடா. உத்தரவு இன்னைக்கு தரேன்டாப்பா. இன்னைக்கு என் வாசல்ல உத்தரவு கொடுத்துறேன்டாப்பா.
இதுவே இறுதி தீர்ப்பு. சரியா? அப்படி உன் தோல் தொட்டு வந்து பேசுனது எக்காலத்திலையும் சாகும் வரைக்கும் உனக்கே கொடுக்குறேன்டா சத்தியம். அதே போல என் பேத்தியோட ஒரு முறை என் வாசலுக்கு வந்துடுறேன். 7 எலும்பு சம்பளம், 7 முன முடியாத மஞ்சள், அப்படி 3 இனுக்கு என் வேம்பு, என் இளையவளோட வேம்போட வர்றதுக்கு முன்னாடி வீடு வாசல் சுத்தம் பண்ணி 21 ரூபா காணிக்கை எடுத்து வச்சு, அப்படி நான் போகிற இலையில எந்த குத்தம் குறை இருந்தாலும், என் பாட்டை முப்பாட்டன் பரம்பரையில் எந்த குத்தம் குறை இருந்தாலும் நான் உன்னை கொண்டு நோக்கி தொண்டு சேர்றது மெய். அதை நீ ஏற்றுக்கிட்டக்கான உறுதி எனக்கு கொடுத்துருக்குற. அந்த உறுதியை நான் கண்டறிஞ்சேன், கேட்டறிஞ்சேன். நித்திரையில என்னை தட்டி எழுப்பின்னு சொல்லியிருக்க. நான் எல்லை விட்டு எல்லை போய் மூணாவது மனுஷனுக்கும் அள்ளி கொடுக்குற சாம்பலுக்கு பழுது இல்லாமல் வாழ வச்சேன். என் வம்சத்தை விருத்தி அடைய வைக்கிறதுக்கு நீ வந்து நின்று பேசணும்னு கேட்டுட்டு என் பொருளோட என் வாசலுக்கு வா, என் பேத்தியோட என் வாசலுக்கு வா. அப்படி அடுத்த வெட்ட வெளிச்ச நாள் நீ வந்தாலும் நான் சந்தோஷமா ஏத்துக்கிறேன். அன்னைக்கு உனக்கு நாள் நேரம் ஒதுக்கி நான் கூட்டிட்டு வர்றேன். உனக்கு வர வாய்ப்பு இல்லை அப்படின்னா உன் கண்ணங்கருத்த நாள்லையும் நீ வரலாம் என்கிட்ட வாசல். சரியா? அதிலிருந்து 17 மாசத்துக்குள்ள எத்தனை மருத்துவம் கைவிட்டு இருந்தாலும் சரி, என் பேத்தி ஒரு முறை இல்லை, இரு முறை இல்லை, 3 முறை இல்லை, 5 முறைக்கு மேலே நாள் தள்ளி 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 போய் இன்னைக்கு குறைபாடாக இருக்கட்டும், களைஞ்சு போன சேதி இருக்கட்டும், ஆனால் போகாத வாசல்ல கையெடுக்காத தெய்வம் இல்லை. ஓ வாசரன்ட்ட கூட வாசக்காரன்ட்ட கூட மண்டிட்டுட்ட உனக்கு தொண்டு செஞ்சு கொண்டு நோக்கி வரேன்டா அப்பா. உனக்கு பின்னாடி பேர் சொல்றதுக்கும் என் தோள் தொட்டு ஆடி வந்து அடுத்த ரெட்டப்புடி ஏறி நீதி சொல்றதுக்கும் எனக்கு வம்சம் இல்லையான்னு கேட்ட பாரு. அந்த நீதியை டே ஏன் கணியர்றா, அந்த நீதியை நான் தர்றேன். கருப்பன் நானும் உன் தோல்ல நிற்பேன். அப்படி முக்கால சத்தியமா நீ அள்ளி கொடுக்குற சாம்பலுக்கு பழுது இல்லாம எல்லை விட்டு எல்லை போனாலும் சரி, நீ வாழும் எல்லையா இருந்தாலும் சரி, உன்னோட ஆதி எல்லையா இருந்தாலும் சரி, சொன்ன சொல்லு நீதி மாறாம நீ வாழுங்களம் வரைக்கும் அந்த நீதி உனக்கு. உனக்கப்புறம் அப்படி வீர சூர மதுரை வீரனு மீச முறுக்கி எனக்கு முன்ன அழகு பார்த்து ஏன் குதிரையை தூக்கி ஆடி ஏன் ரெட்டப்புடி ஏறி ஊருக்கு உலகுக்கு நீதி சொல்ற வம்சத்தை நான் கொண்டு வந்து உன் வாரிசை கொடுப்பேன்டாப்பா, சத்தியண்டாப்பா. போதுமாடா? இதானே உன் கோரிக்கை, இதானே உன் வேதனை. என் வாசல்ல இதான் என் வாசல்ல கொடுக்குற நீதி, இறுதி நீதி.
ஆமாப்பா.
அப்படி பாட்டை மேல ஒத்த நம்பிக்கையோட போ, சொன்ன சொல்லு மாறாம அப்படி என் உள்ள இன்னைக்கு ஊருக்கு உலகத்துக்கு சொல்றத அவனுக்கு பேர் சொல்ல வாரிசு கொடுப்பேன். அதுல 3ஆம் தலைமுறையில உடைக்கிறேன் கேட்டுக்க. அங்கிருந்து வந்த ஒரு கரும அவனை ஒன்று தொடர்ந்து வருதுடாப்பா. அதுல அங்கும் பங்காளிக்குள்ள இன்னைக்கு முகத்துக்கு முகம் பார்த்து சிரிச்சு பேசிக்கிட்டாலும் விளக்கேத்த வந்த என் பேத்திக்கன்னு இருப்பாங்க பாரு, அங்க கலகண்டா, அங்க சொல்லு சுடுதுடா. அதே போல ஆதி வாசல்ல உன் கரகார பங்காளின்னு இருப்பாங்க பாரு, அங்கேயும் கலகம் நிக்குதுடாப்பா. ஓ முன்ன சிரிச்சு பின்ன குத்தி வேடிக்கை பாக்குறாங்கடாப்பா. ஓ வாசல்ல கோளுக்காரன்னு சமமா பேசுறதுக்கு மாமே மச்சனை இருப்பான் பாரு, அங்கேயும் அவன் தூக்கிக்க நான் பாக்குறான்டாப்பா.
எல்லை விட்டு எல்லை பொழைக்க தேசத்துக்கு போயிட்டான். இவனை திருப்பி எல்லைக்குள்ள கொண்டாந்து வச்சா அவன் அதிபதி ஆயிடுவான், அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டு நின்றுவான். இவனுக்கு கீழே நம்ம இருக்கிறதாங்கிற பேச்சுவார்த்தை அவன் எல்லையில நடக்குதுடாப்பா. அதையும் விட்டறிகிறேன்டாப்பா. ஒரு உசுரையும் எடுத்து தாண்டா அதை மாத்தம் பண்ணி கொடுப்பேன். அந்த உசுரை இந்த ஓராண்டு காலத்துக்குள்ள நான் எடுப்பேன்டாப்பா. அதை வந்து நீ கேட்டு என்கிட்ட நிக்காதடாப்பா. எடுக்கிறத எடுத்தா தான் கொடுக்கறத கொடுக்க முடியுங்கிற நீதிக்கு நான் வந்துட்டேன்டாப்பா.
இந்த இடத்துல உன் பேர் விளங்குற மாதிரி பண்ணணும்.
அந்த நீதிக்கு இன்னைக்கு நான் வந்துட்டேன். அதனால என் வாசலுக்கு உன்னை வர வச்சேன். இன்று நீ நினைச்சு என் வாசலுக்கு வரலடாப்பா, நான் வர வச்சேன்டாப்பா. வச்ச கோரிக்கைன்னு ஒன்று இருக்குடாப்பா. எல்லா இடத்துக்கும் போனேன்டாப்பா. பெரிய கருப்பனை பார்த்துட்டு வரேன்னு வந்த நானே உனக்கு அப்படி நீதிபதியா இருந்து இன்னைக்கு நானே இறுதி தீர்ப்பையும் உனக்கு கொடுத்துட்டேன்டாப்பா. சந்தோஷமா உன் வம்சத்தை நான் தலைக்க வைப்பேன். என் பேத்தியோட என் வாசலுக்கு வந்துரு. சொன்ன சொல்லு மாறாம நானே மருத்துவனா இருந்து எத்தனை சோழ சோரம் இருந்தாலும் சரி எச்சப்பைய மருத்துவ அப்படி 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 கர்ப்பப்பையில கட்டி வயிற்றுல கட்டி கர்ப்பப்பை ரணமா இருக்கு, அந்த பாக்கியம் இல்லை இந்த பாக்கியம் இல்லை சொன்ன வாயெல்லாம் மூடி உன்னை முன்ன விட்டு பேசின எச்சப்பையிலையும் விட்டறிஞ்சு உனக்கு வாரிசை கொடுத்து நான் அழகு பார்த்து உன்னை என் குதிரை ஏறி அழகு பார்க்க பரம்பரை பரம்பரையா வைப்பேன்டாப்பா. சத்தியண்டாப்பா.
வா, என்னகிட்ட வாக்கு கேட்டு எல்லாத்துக்கும் கொடுத்தேன், ஆனா போகல.
போதுமா? இந்த எதுவுமே நான் சோட சோரம் போகலையே. நீ அள்ளி கொடுத்த சாம்பலுக்கு பழுதில்லாம தான் இன்னைக்கு வச்சிருக்கேன்.
அம்மாப்பா,
அப்படி ஓ வாசல்ல ஏற்பட்ட தடையத்தான் இன்னைக்கு நான் உடைச்சேன்.
நான் நாளைக்கு குறிச்சு கொடுத்தேன், நடந்துச்சு. ஆனா என் பிள்ளைக்கு மட்டும் நடக்கலையடா.
சந்தோஷம்.
அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு.
அதோட தடையை உடைச்சிட்டேன்னு பாட்டேன் சொல்லி வந்துட்டேன். அந்த தடையை உடைச்சிட்டேன், அதுக்கான காரணத்தை நீக்கி கொடுத்துட்டேன், அதுக்கான காரண கர்த்தாவையும் சொல்லி வந்துட்டேன்.
சரிப்பா.
அந்த காரணம் இனிமேல் சொல்ல மாட்டேன்டா அப்பா. உனக்கு நீதி கொடுப்பேன்டா, பேர் சொல்ல புள்ள வரும்டா, உனக்கு அப்புறம் என் குதிரை ஏற நான் வாரிசை கொண்டு வருவேன்டா அப்பா. சத்தியம்டாப்பா. போதுமா? சந்தோஷமா? பொழப்புன்னு பார்க்குறப்ப பொழப்ப நான் நல்லபடியாக ஓட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னமும் ஓட்டி கொடுப்பேன். என் புள்ள போய் நிற்கிற இடமெல்லாம் சபையேறி நின்று அப்படி முன்ன நின்று பேசுகிற அதே தலைமை பொறுப்போட என் புள்ள எங்கே இருந்தாலும் அப்படி வாகனமாக இருக்கட்டும், பொண்ணாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், வெள்ளாமையாக இருக்கட்டும், விளைச்சலாக இருக்கட்டும், எந்த முகம் பார்த்தாலும் தங்க முகம் பார்த்து பட்டி பெருக்கி பால் பானை பொங்க வச்சு அவன் அள்ளி கொடுக்குற சாம்பலுக்கு இதுவரைக்கும் பழுதில்லாத வாழ்க்கை வந்த போல இனிமேல் எக்காலம் முக்கால சத்தியமா பழுதில்லாத வாழ்க்கையோட வாழ வைப்பண்டாப்பா. வாழ்ந்ததுக்கு அர்த்தம் கொடுப்பண்டாப்பா, அடுத்த தலைமுறையும் கொடுப்பண்டாப்பா, வாரிசும் கொடுப்பண்டாப்பா. சத்தியம்டா.
இல்லையில என்னப்பா அது சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு? பிள்ளைங்கெல்லாம் கேட்டுச்சு, நான் சொன்னேன், ஆனா அது நம்பல. என்னன்னு சொன்னீங்கன்னா
அப்படி ஓயல்லையில அப்படி 21 வண்டியில நானும் அருவமா உருவமா ஊறி விளாடுறவளா அங்கேயும் இருக்கேன். அப்படி நல்லது கெட்டது நானும் அறவந்தின்ற மாதிரி வந்து அருவமா உருவமா சொல்லி போறேன். அப்படி காவலுக்கு இருக்கிறவனு சலங்க சத்தத்தோட ஓசை சத்தத்தோட வந்து போனாலும் நான் உயிரோட்டமா வாழ்றதே சந்தேகமா பார்த்துக்கிட்டு இருக்காங்கடா அப்பா. நான் இருக்கிறேன்டான்னு நான் வந்து என் ஓசை கொடுத்தேன், என் சொல்ல காட்டுனேன், என் செயலை காட்டுனேன், நித்திரையில தட்டி எழுப்புனேன், தூக்குறவனை தூக்குனேன், காட்டுறவனுக்கு காட்டினேன், எல்லாம் செஞ்சும் என் புள்ள சொல்லு சபையேறலன்னா அப்படி அது ஓ என்னண்டாப்பா.
புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. என்னைய கேவலப்படுத்தினவனுக்கு நீ காட்டிட்ட, என்னைய கேவலப்படுத்தினவனுக்கு நீ காட்டிட்ட.
சபையேறி நம்பி நின்றவன் நின்னாண்டாப்பா. எடுக்கிறவனை எடுப்பேன்னு சொல்லி காலாவாசல் குறிச்சிருக்கேன், அதை எடுப்பேன், என் பிள்ளைய சபை ஏற்றுவேன், நீதி கொடுப்பேன், வாரிசை கொண்டு வருவேன், வம்சத்தை தலைக்க வைப்பேன். நான் சொன்ன நீதி இது வரைக்கும் என் வாசல்ல மாறினதில்லை, இனிமேல் மாற மாட்டேன். சத்தியண்டாப்பா. சந்தோஷமா போயிட்டு வா. அந்த கனி உன் பாதுகாப்புக்கு சரியா? அப்படி இந்த கனி உன் வாசலுக்கு உன் வீட்டுக்காரனோட சேர்ந்து பாட்டன் நானும் வரேன். உன் பூஜை அறையில வச்சு பாட்டனுக்காண்டி ஒரு நேரம் விரதம் இருந்து 48 நாள் இதை தூப தூப ஆராதனை காட்டி வாடாப்பா. உன் வீட்டுக்குள்ள வந்து இன்னும் உடைக்கிறத உடைச்சு நான் வீட்டுக்குள்ளே வாசம் புரியறேன்டாப்பா. சத்தியண்டாப்பா. கனியை மாத்திராப்பா. இது நான் சரியா? இது உன் பாதுகாப்பு சரியா? மறுமுறை என் பேத்தியோட வந்து நான் மருந்து தந்து வாழ்த்து தரேன். சந்தோஷமா போயிட்டு வா. என் ஆலயத்துல உணவு அருந்திட்டு போ. ஒரு இடமெல்லாம் செல்வ செழிப்பை தருவேன், பேரும் புகழும் நிலைநாட்டி வைப்பேன். சொன்ன சொல்லு நீதி மாறாத வாழ்க்கையை அப்படி அப்படி அருவமா உருவமா கொடுத்தேன். இனி நேரடியா காட்டுவேன் சரியா?
பா, நான் உட்கார்றப்ப உன்னை நினைச்சிட்டு தான் உட்கார்ந்தேன்.
அப்படி
5 மணி நேரம் உட்காந்து என்ன வாக்கு கொடுத்தோன்னா எல்லாமே நடந்துருச்சு.
இன்ன வரைக்கும் சோட போனதில்லை, இதுக்கு மேலேயும் சோட போகாதுன்னு தான் சொல்லி வந்தேன்.
அதுதான் நான் எதிர்பார்க்கிறேன்.
உன்னோட பிள்ளையோட கேள்வி ஒத்த கேள்வி, அதை நான் விட கொடுத்துட்டேன்.
சரி,
இது என் கோட்டை, நான் நீதிபதி, தீர்ப்பை கொடுத்துட்டேன் சரியா?
கொடுத்துருப்பா. நீ தான்ப்பா எல்லாமே எனக்கு.
சொன்ன சொல்லு நான் மாற மாட்டேன். நீ எங்க போனாலும் அப்படி உன் வீட்டுக்காரனோட பாட்டை என்னையும் பெரியவருப்பா எங்க இருக்கான்னு கேளு, உன் முன்ன என் குதிரை போயிட்டு இருக்கேன் சரியா? சக்தி போயிட்டு.